வணக்கம். தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் உங்களுக்கு குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருந்து கொண்டு கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் நல்ல இடத்தில் அமர்ந்து நல்ல திசை நடப்பவர்களுக்கு நன்மையையும், இப்பொழுது ஆறாம் இடத்தில் குரு அமர்ந்து கொண்டு உங்கள் நேர்மைக்கு சோதனை கொடுக்கும் விதத்தில் பலவிதமான சங்கடங்கள். தனுசு ராசி சிவபெருமானின் அம்சம். அதாவது உங்கள் ராசிக்கு அதிபதி நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு, குரு பகவானுக்கு எஜமான் குரு தட்சிணாமூர்த்தி பகவான். தட்சிணாமூர்த்தி பகவான் சிவபெருமானின் மறு அம்சம். குரு எந்தெந்த சக்திகள் உடம்பில் இல்லையோ, மனதில் எந்த பலம் இல்லையோ, மனபலம் இல்லையோ, அதை கொடுக்கக்கூடிய கடவுள் குரு பகவான். அவர் ஆறாம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். ஆறில் குரு ஊரில் பகை என்பார்கள். நீங்க எது செஞ்சாலும் அது விஷமா மாறும். இது என்னிடம் பேசியவர்கள் தெரிவித்த ஒரு விஷயம். நல்லது செஞ்சா கெட்டதா சொல்றாங்க என்னை பத்தி. ஒரு சிலருக்கு பணம் விரயம் ஆகிக் கொண்டே இருக்கிறது. நிறைய பணம் விரயம். ஒரு செலவு, அதாவது ஒரு வருமானம் வந்தால் 10 செலவுகள் காத்து கொண்டிருக்கிறது. அந்த வருமானத்தை விட பல மடங்கு விரயமாகிறது. அப்போ கடன் வாங்கும் சூழல் உருவாகிறது. கடனால் சில சிக்கல்கள் தனுசு ராசிக்கு. தனுசு ராசிக்கு தற்போதைய கிரக நிலைகள் என்ன என்பதை பார்ப்போம். இது பொது பலன் மட்டுமே. சுய ஜாதகம் வலிமையாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையும் யோகமாக இருக்கும். அவர்களுக்கு வாழ்த்துக்கள். குரோதி வருடம் ஆவணி மாதம் 31ஆம் தேதி திரையோதசி திதி, பூசம் நட்சத்திரம். இன்று சனி பகவானின் ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரம். சனிக்கிழமையும் சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட்டால் உங்கள் தனுசு ராசிக்கு நிறைய நன்மைகளை, சந்தோஷங்களை, மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடிய கிரகம். எல்லா ராசிக்கும் தனகாரகன் என்று ஒரு வீடு உண்டு, எல்லா லக்னக்காரர்களுக்கும். இப்போ தனுசு லக்னம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடிய நட்பு வீடு, தனகாரகன், நல்ல குடும்பத்தை கொடுக்கக்கூடியவன், வாக்குஸ்தானாதிபதி, தனம் குடும்பம் வாக்குஸ்தானாதிபதி சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட்டால் யோகம் உண்டாகும். அந்த நட்சத்திரம் என்று சில விஷயங்கள் மெதுவாக நடக்கும். சில பேருக்கு வழக்குகள் மூலமாக பிரச்சனைகள், டைவர்ஸ் கேஸு, அது மட்டும் இல்லாமல் நிலம் வீடு சம்பந்தமாக அப்படியே பணத்தை இருக்கிற நகையெல்லாம் கரைஞ்சி போகுது அப்படின்னு சில பேர்கள். இதெல்லாம் மாறுவதற்கு சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். உங்கள் வீட்டுக்கு அதிபதி குரு பகவான். சொந்த வீட்டுக்கே கஷ்டம் கொடுப்பாரா குரு? குரு பகவான் பொதுவாகவே இயற்கை சுபர். அவர் ஒவ்வொரு உங்கள் ராசியிலிருந்து புறப்பட்டு ஒவ்வொரு ராசிக்கு சென்று அந்தந்த ராசிகளுக்கு தேவையான, அதாவது குரு பார்வையின் மூலமாக நிறைய நன்மைகளும், குரு பகவான் தனஸ்தானத்தில் வந்தாலும் லாபஸ்தானத்தில் வந்தாலும் ஏழாம் இடத்தில் வந்தால் திருமண பாக்கியத்தையும், இரண்டாம் வீட்டில் வந்தால் குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, சொந்த வீடு யோகங்களையும் கொடுப்பார். அதன் அடிப்படையில் குரு பகவான் தற்போது உங்கள் ராசியிலிருந்து ஆறாம் இடமான ரிஷபராசி, ரிஷபராசிக்கு எட்டாம் வீடு உங்கள் ராசி அட்டமாதிபதி. அந்த குரு, அதாவது அசுர குரு வீட்டில் தேவகுரு அமர்ந்து கொண்டு உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தை பார்வை செய்கிறார், விரயஸ்தானத்தை பார்வை செய்கிறார், அடுத்து ஜீவனஸ்தானத்தை பார்வை செய்கிறார். ஜீவனஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இப்போ நீச்சம் பெற்று உள்ளார் 10ஆம் இடத்தில். ஆனால் குரு பார்வையால் சில நன்மைகள் ஏற்படும். மூல நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம், அதாவது நீங்கள் எந்த கருத்து தெரிவித்தாலும் அதை வெளியே சொல்லக்கூடிய நயம், பக்குவம் அப்படின்றது ஒன்று. அதன் மூலமாக நீங்கள் நினைத்த காரியத்தை சாதித்து கொள்ளலாம். விநாயக பெருமான் வழிபாடு அவசியம். ஆஞ்சநேயர் பகவானை வழிபட்டால் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் தீரும், வாகன விபத்துக்கள் ஏற்படாது, உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபட்டால் நீங்கள் என்னென்ன தேவைகள் என்னென்னவோ உங்களுக்கு அவையெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய சக்தி சுக்கிர பகவான் கொடுப்பார். ஸ்ரீரங்கநாத பெருமானை வழிபட்டாலும் யோகம் உண்டாகும். அடுத்து தொழில் வளர்ச்சி பெறுமா? நிறைய, அதாவது போன வருஷம் நல்லா இருந்தது சார். தனுசு ராசிக்கு ஏழரை சனி முடிய போகுது. இருந்தாலும் மூன்றாம் வீட்டில் சனி, ஒரு நிம்மதி அந்த அந்த சமயத்திலோட ஏதேதோ அதாவது ரொட்டேஷன் ஆயிருந்தது. ஆனால் இந்த சமயம் குரு 6ஆம் இடத்தில் அமர்ந்து அப்படியே நின்று போயிருக்குங்க. என்ன செய்யறது? குரு பகவானையே வழிபடுங்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள். உங்கள் ராசிக்கு அதிபதி, சுகங்களை கொடுப்பவர். தாய் மூலமாக சில பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு வரக்கூடும். தாய் மூலமாக தாய்க்கு உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை ஏதாவது ஒரு சொத்து சம்பந்தமாக பணம் சம்பந்தமாக நீங்கள் ஏதாவது கேட்டிருக்கலாம். அதில் கொஞ்சம் மனக்கசப்புகளாக இருக்கும். அதுக்கு குரு பகவானை வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். தனுசு ராசி நேர்மையான ராசி, புத்திசாலியான ராசி. தனுசு ராசி நேயர்கள் அடுத்தவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே தெரிந்திருக்கும் இயற்கையாகவே. ஆனால் உங்களுக்கு இன்னொருவர் வழிகாட்டக்கூடிய சூழல் சில நேரங்களில் சில பேர்களுக்கு கிரகங்கள் கொடுக்கும். அதிலிருந்து விடுபட நவகிரகங்களைத்தான் வழிபட வேண்டும். நவகிரகங்களுக்கு உரிய அந்த ஒவ்வொரு கிரகங்களுக்கும் அதிதேவதை இருப்பார்கள். அந்த அந்த கடவுளை வழிபடுவதன் மூலமாக நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தனுசு ராசிக்கு தொழில் வளர்ச்சி பெற சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். கணவன் மனைவி உறவில் சில பிரிவுகள், உறவுகள் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய கிரகநிலைகள் 3ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்து உள்ளார், 4ஆம் இடத்தில் ராகு, 6ஆம் இடத்தில் குரு, 7ஆம் இடத்தில் செவ்வாய். செவ்வாயோட பார்வை உங்க ராசி மீது பதிகிறது. செவ்வாய் உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அவரே உங்களுக்கு விரயஸ்தானாதிபதி. வீடு மூலமாக சுப விரயங்களாக நீங்கள் மாற்றிக்கொள்ள, வீடு வாங்க, நிலம் வாங்க அந்த நிலையில் இருக்கும் தனுசு ராசினியர்கள் கண்டிப்பாக அதாவது நிச்சயமாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டு செவ்வாய் பகவானின் பவர் நேராக உங்கள் ராசி மீது உள்ளது. செவ்வாய்க்கும் குருவுக்கும் ஒரு நிறைய அதாவது நிறைய ஒரு நல்ல விஷயங்கள், சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். இரத்த சம்பந்தங்கள், பிரிந்து போன பிள்ளைகள், மகள்கள், மகன்கள், குடும்பத்தில் கல்யாணம் ஆகி சில சங்கடங்கள் வந்து சில மன வருத்தங்கள் வந்து பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். வீடு கட்ட, நிலம் வாங்க அல்லது வாடகை வீட்டில் இருந்து கொண்டு வழக்குகளை சந்திப்பவர்களுக்கு அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு உண்டாகும்.
முருகப்பெருமானை வழிபடுவது மிக மிக அவசியம். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி. குழந்தை இல்லாதவர்கள் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் ஆண் குழந்தை பிறக்கும், பெண் குழந்தை பிறக்கும், அழகான குழந்தைகள் பிறக்கும், புத்திர தோஷங்கள் நீங்கும். எனக்கு புத்திர தோஷம் இருக்குது, கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லைன்றவங்களுக்கு கண்டிப்பாக முருகப்பெருமான் பாதத்தில் சரணடையுங்கள். அங்காரக பகவானுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு வாருங்கள். அதாவது முழு துவரை பருப்பு அங்காரக பகவானுக்கு, அது அங்காரக கிரகத்தின் செவ்வாய் கிரகத்தின் தானியம், அதை 100 கிராம் வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணி அரளிப்பு வைத்து தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக ஓம் தத்புருஷாய் வித்மகே உமாபதே புத்ராய தீமகி தன்னோ அங்காரக பிரசோதயாத் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். வாழ்க்கை நல்ல மாற்றங்கள் உண்டாகும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரனும் புதனும் 8ஆம் இடத்தில், சந்திராஷ்டமம் தனுசு ராசிக்கு. இந்த 2-3 நாளைக்கு அமைதியாக இருங்க. வீட்டில் யார்கிட்டையும் வாக்குவாதங்களை செய்யாதீங்க. உங்கள் இஷ்டப்படி எல்லாம் நடக்கணும், உங்கள் இஷ்டப்படி இருக்கணுன்ற ஒரு எல்லோரும் என்னுடைய விருப்பப்படி என்னுடைய இஷ்டப்படி அப்படி இருக்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு இயற்கையாகவே தனுசு ராசிக்கு இருக்கும். தனுசு ராசிக்கு உயர்ந்த குணங்கள் உண்டு, அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணங்கள் எல்லாம் உண்டு. ஆனால் அந்த இஷ்டப்படி என்னுடைய பேச்சை தான் கேட்கணும் அப்படின்ற விதத்தை வந்து அதை சொல்லும் விதம் தன்மையாக இருந்தால் அதில் நீங்கள் ஜெயிக்கலாம். இந்த நேரம் குரு 6ஆம் இடத்தில் இருக்கிறது. 10 வருடங்களாக ஒன்றாக இருந்தவர்கள் இப்பொழுது இந்த நேரத்தில் நாங்கள் பிரிந்து விட்டோம் என்று சிலர். அப்போ அந்த குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வார்த்தைகளை, அழகான வார்த்தைகளை பிரயோகப்படுத்தினால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும். தனுசு ராசி அதாவது காயங்களிலிருந்து மீண்டு வருகிறது தனுசு ராசி. உங்கள் முயற்சிகளை தொடர்ந்து செய்து வாருங்கள், நல்ல மாற்றங்கள் உருவாகும். அதாவது எந்த நேரம் அதாவது எல்லா நேரமும் ராகு காலம், யமகண்டம், குளிகை நேரம், எல்லா நேரம் மாந்தி, எல்லா நேரமும் நமக்கு நல்ல நேரமாக இருக்க நாம் வந்து பொறுமை, அமைதி, நிதானம், யோசித்து செய்வது, இதை கடைபிடித்து வந்தால் எல்லா நேரமும் நல்ல நேரமாக மாறும். தனுசு ராசிகளுக்கு குரு பலம் அடுத்து, அதாவது இன்னும் ஒரு 5 மாதம் நீங்கள் பொறுத்துக்கிட்டீங்கன்னா நேராக 7ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து கொண்டு 7ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறார். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். எந்தெந்த தடைகள் உள்ளதோ, கடன் நிறைய இருக்கா அந்த கடன் தீரும், அவமானங்கள் மறையும், அவமானங்கள் புகழாக மாறும்.
யார் யாரெல்லாம் உங்களுக்கு கெட்டது செய்ய நினைச்சவங்களோ அவங்களே நண்பர்களாக வந்து அவர்கள் மூலமாகவே உங்கள் வாழ்க்கைக்கு வளர்ச்சிக்கு உண்டான சில நன்மைகள் நடக்கும். சூரியன் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். 9ஆம் இடத்தில் சூரிய நமஸ்காரம் செய்வது தனுசு ராசினியர்களுக்கு பாக்கியங்கள் உண்டாகும், நிறைய நன்மைகள் உண்டாகும். தந்தை மூலமாக அனுகூலமான செய்திகள் வந்து சேரும். 10ல் கேது சுக்கிரன். தனுசு ராசிக்கு சுக மாற்றங்கள் உண்டாக முருகப்பெருமான் அருள் புரியட்டும். நன்றி, நன்றி, வணக்கம். உங்கள் அன்பிற்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம், வாழ்க.